கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விண்ணபத்தை கேட்பவரே என்ற இந்த ஜெப நேரத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இப்போதும் நாம் ஜெபிக்க இருக்கிற மாநிலம் அஸ்ஸாம். சுமார் 3.5 கோடி மக்கள் தொகையுள்ள இந்த மாநிலத்தில் ஏறக்குறைய 3.7% கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் இந்த மாநிலத்திற்காக ஜெபிக்க வேண்டும். இந்த மாநிலத்தில் குறிப்பாக வேலையில்லா திண்டாட்டம் அல்லது வேலையில்லாத பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதே போல் இந்த கிராமத்தில், இந்த மாநிலத்தில் தேயிலை தொழிலானது வளமிக்க ஒரு தொழிலாக உள்ளது. அந்த தேயிலை தொழில் இன்னும் அதிகமாய் செழித்தோங்க நாம் ஜெபிக்க வேண்டும். உள்நாட்டு தீவிரம் அதிகமாக காணப்படுகிற ஒரு மாநிலமாக இது காணப்படுகிறது. இந்த உள்நாட்டு தீவிரங்கள், தீவிரவாத இயக்கங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். அதே போல் இயற்கை பேரிடரினால் அதிகமாய் பாதிக்கப்படுகிற ஒரு மாநிலமாக இந்த அஸ்ஸாம் மாநிலம் உள்ளது. அதற்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் என்னோடு கூட இணைந்து ஒரு சில வினாடிகள், ஒரு சில மணித்துளிகள் இந்த மாநிலத்துக்காக நாம் ஜெபிக்கும்படி அன்பாய் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, ரமையான இந்த வேலையில் நன்றியோடு கூட நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த அஸ்ஸாம் மாநிலத்தை ஆண்டவரே கண்ணோக்கி பார்ப்பீராகப்பா. ஆண்டவரே, நீர் கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. ஆண்டவரே, இன்னும் இந்த அஸ்ஸாம் மாநிலத்தில் ஆண்டவரே யாரெல்லாம் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் உம்மை அறியாமல் இருக்கிறாங்களோ, ஆண்டவரே உம்மிடத்தில் வராமல் இருக்கிறாங்களோ, கர்த்தர் நீர் அவர்களை உங்க பக்கமாய் திருப்புங்க ஆண்டவரே. சிலுவையின் அன்புக்கு நேராக திருப்புங்க. அஸ்ஸாம் மாநிலம் முழுவதுமாக இப்பொழுதும் இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அஸ்ஸாம் மாநிலம் முழுவதுமாக இறங்கி வருவதாக. ஒவ்வொரு ஜனத்தின் மேலே இயேசுவின் இரத்தம் இறங்கட்டும், இயேசுவின் இரத்தம் இறங்கட்டும். அஸ்ஸாம் மாநிலம் முழுவதுமாக கர்த்தருடைய வல்லமை இந்த வேளையில இறங்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை எடுத்து அஸ்ஸாம் மாநிலம் முழுவதுமாய் தெளிக்கிறோம். இன்னும் யாரெல்லாம் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் மனம் திரும்பாமல் இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாரும் மனம் திரும்புவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளத்தக்கதான ஒரு இரக்கம் கிருபை உண்டாகட்டும். தகப்பனே, ரட்சிப்பின் கரத்தை நீட்டுங்க, ரட்சிப்பின் கரத்தை நீட்டுங்க என்று சொல்லி செபிக்கிறோம். அஸ்ஸாம் மாநிலத்தை கர்த்தர் சந்திப்பீராக. ஆண்டவரே, நீர் மனம் இறங்குங்க தகப்பனே, மனம் இறங்குங்க ஆண்டவர். அங்கே இருக்கிற சபைகளை ஆசீர்வதிங்க, அங்கே இருக்கிற ஊழியர்களை ஆசீர்வதிங்க. அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீர் ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவங்க எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யுங்க.
அஸ்ஸாம் மாநிலம் முழுவதுமாக இருக்கிற எல்லா தேவ மனிதர்களையும், எல்லா மிஷினரிகளையும், எல்லா ஊழியர்களையும் கர்த்தாவே, விசுவாச குடும்பங்களையும் இயேசுவே உங்கள் ரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் வல்லமையா எழும்பி பிரகாசிப்பார்களாக, வல்லமையா எழும்புவார்களாக. கர்த்தர் அவர்களை கொண்டு பலத்த அற்புதங்களை ஆண்டவரே செய்யுங்கப்பா. ஆதி அப்போஸ்தல நாட்களை திரும்ப ஆண்டவர் அஸ்ஸாம் மாநிலத்தில் தாங்க. ஆதி அப்போஸ்தல நாட்கள் நடந்தது போல அஸ்ஸாம் மாநிலத்திலும் ஆண்டவரே நடக்க வேண்டும். ஆண்டவரே நடக்கத்தக்கதான அற்புதத்தை நீங்கள் செய்யுங்க. அநேகர் இயேசுவே உங்கள் நாமத்தினால அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண ஆண்டவரே, அற்புதங்களையும் அடையாளங்களை காண பெரிய ரட்சிப்பு ஆண்டவரே அஸ்ஸாம் மாநிலத்தில் உண்டாக ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய பின்மாறி ஆண்டவரே அந்த தேசத்தில் ஊற்றப்பட செபிக்கிறோம், ஊற்றப்பட செபிக்கிறோம். அஸ்ஸாம் மாநிலம் முழுவதுமாக பிதாவே நீங்கள் அனுக்கிரகம் பாராட்ட வேண்டும். ஆத்துமாக்களை ஏராளமாய் நீங்கள் தர வேண்டும். ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் நீங்கள் கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. தகப்பனே நீங்கள் மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க. யாரெல்லாம் அஸ்ஸாம் மாநிலத்தில் வேலை இல்லாமல் இருக்கிறாங்களோ, படித்து விட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்காமல் எந்தெந்த ஆண்டவரே வாலிப மகன் வாலிப மகள் ஆண்டவரை தவித்து கொண்டிருக்கிறாங்களோ, எந்தெந்த நபர்கள் தவிக்கிறாங்களோ தகப்பனே நல்ல வேலை வாய்ப்புகளை அவர்களுக்கு உருவாக்கி கொடுங்கப்பா. சம்பாதிப்பதற்கான திராணியை உண்டாக்கி கொடுங்கப்பா. இந்த வேலையில நாங்கள் செபிக்கிறோம். வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு மகனுக்காக மகளுக்காக இயேசுவே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இயேசுவே உம்மை நோக்கி பார்க்கிறோம் பா. ஆண்டவரே அஸ்ஸாம் மாநிலத்தில் கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டுவீராக. வேலை வாய்ப்புகள் உருவாகட்டும் ஆண்டவரே. இயற்கை பேரிடரினால பாதிக்கப்படுகிற எல்லா சூழ்நிலையில கர்த்தர் மாற்றுங்க. அடிக்கடிக்கு இயற்கை பேரிடரினால் ஏற்படுகிற அந்த மாநிலத்தை கர்த்தர் சந்திப்பீராக. வெள்ள பெருக்குகள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படட்டும் தகப்பனே. ஜனங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்காதபடிக்கு கர்த்தர் இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. இயற்கை ஆண்டவரே கட்டுப்படுத்தப்பட செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உங்க நாமத்தினாலே செபிக்கிறோம் ஆண்டவரே. அங்க இருக்கிற சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். சிறு குழந்தைகளை ஆசீர்வதிங்க. அஸ்ஸாமில் உள்ள பெண் குழந்தைகளை ஆசீர்வதிப்பீராக. பெண் குழந்தைகளை கர்த்தர் பாதுகாப்பீராக ஆண்டவரே. நாங்கள் உம்மை ஸ்தோதரிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். தீவிரவாத இயக்கங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படுவதாக ஆண்டவரே. தேசத்தை பாழாக்கும்படி தேசத்தில் ஆண்டவரே கலவரங்களை கொண்டு வருகிற ஆண்டவரே, உள்நாட்டில் தீவிரவாத ஆண்டவரே செயல்களை கொண்டு வருகிற எல்லாம் பொல்லாத இயக்கங்களின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால முடக்கப்படுவதாக. வாலிபர்கள் பாதுகாக்கப்படுவார்களாக. தவறாக வழிநடத்தப்படுகிற வாலிபர்கள் சந்திக்கப்படுவார்களாக ஆண்டவரே. அப்பா, வாலிபர்களை மூளை சலவை செய்து தீவிரவாதத்திற்கு நேராக திருப்புகிற எல்லா விதமான சதிகள், எல்லா விதமான இயக்கங்களை கர்த்தர் ஆண்டவரே நீங்க ஆண்டவர் அந்த சதிகள் எல்லாம் முறியடிங்க என்று சொல்லி செபிக்கிறோம்ப்பா.
அஸ்ஸாம் மாநிலத்தில் கர்த்தருடைய கரம் வெளிப்படுவதாக, கர்த்தருடைய கரம் வெளிப்படுவதாக, கர்த்தருடைய ரட்சிப்பு வெளிப்படுவதாக. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய மகிமை அஸ்ஸாம் மாநிலத்தில் இறங்கட்டும். இந்த கடைசி நாட்களில் ஒரு பின்மாரி மழை அஸ்ஸாமில் இறங்கி வரட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாகட்டும், ஒரு பெரிய மீட்பு உண்டாகட்டும். திரள் திரளான ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பக்கம் திரும்புவார்களாக. கர்த்தருடைய மகிமை அஸ்ஸாமில இறங்கட்டும். கர்த்தருடைய வெளிச்சம் அஸ்ஸாமில உதிக்கட்டும். நீதியின் சூரியன் அஸ்ஸாமில உதிப்பதாக. ஒவ்வொரு மகன் மேல மகள் மேல இயேசு கிறிஸ்து என்னும் மெய்யான ஒளி அந்த ஜனங்கள் மேல உதிக்கும்படியாக செபிக்கிற எல்லா இருளும் விலகட்டும், எல்லா இருளும் விலகட்டும். அஸ்ஸாமில இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுவதாக. கூட்டம் கூட்டமாய் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்களாக. நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு நேராக திரும்புவார்களாக. நித்திய ஜீவனுக்கு நேராக திரும்புவார்களாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பலத்த அற்புத அடையாளங்கள் நடப்பதாக. தேவ மனிதர்களை கர்த்தர் வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க. ஒவ்வொரு மிஷினரி மார்களை கர்த்தர் வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க. ஒவ்வொரு ஊழியக்காரர்களை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்துங்க. ஒவ்வொரு மிஷினரி மார்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. அவங்க தேவைகளை சந்திங்க. குடும்பங்களை பாதுகாப்பீராக. ஒவ்வொரு விசுவாச குடும்பங்கள், ஒவ்வொரு ஊழியர்களுடைய குடும்பங்களை கர்த்தர் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, வேத வசனத்தில் பரிசுத்தத்தில் உமக்கு பயப்படுகிற பயத்தில் உண்மையில ஆண்டவர் உத்தமத்தில் அந்த மாநிலம் வளர, அங்க இருக்கிற ஜனங்கள் வளர, சத்தியத்துக்கு தூண்களாய் மாற கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டுங்க ஆண்டவரே. ஒரு பின்மாறி அஸ்ஸாமில கொடுங்கப்பா, ஒரு பின்மாறி அஸ்ஸாமில தாங்க. பரிசுத்த ஆவியானவருடைய பின்மாறி தேசத்தில் இறங்கட்டும் என்று சொல்லி செபிக்கிறோம்பா. அஸ்ஸாம் மாநிலம் முழுவதுமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. சகல ஜனங்களை ரட்சிப்பீராக ஆண்டவரே. அந்த தேசத்துல ஒரு சமாதானத்தை கொடுங்கப்பா. அந்த மாநிலம் முழுவதுமாய் ஒரு சமாதானம் உண்டாகட்டும் தகப்பனே. எப்படி நீங்க ஆதி அப்போஸ்தல நாட்களில பலத்த அற்புத அடையாளங்களை செய்தீங்களோ அதே போல அஸ்ஸாமிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாட்களில் அஸ்ஸாமில கர்த்தருடைய கிருபை வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். திரளான ஜனங்கள் மீட்பை அடைவார்களாக, ரட்சிப்பை அடைவார்களாக என்று சொல்லி செபிக்கிறோம். அஸ்ஸாமிலே இயேசுவே உங்க நாமத்தினால சமாதானம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.